இந்த நிலவோட பேர் தான் ஐயோ. இந்த நிலவு வியாழன் கிரகத்தை சுத்தி வருது. இந்த நிலவோட தனி சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சூரிய குடும்பத்திலேயே அதிக எரிமலைகள் இருக்கக்கூடிய ஒரு நிலவுனா அது இந்த நிலவு தான். இந்த நிலவுல கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட செயல்பாட்டில் இருக்கக்கூடிய எரிமலைகள் காணப்படுது. இந்த அளவுக்கு எரிமலைகள் பூமியில கூட காணப்படுறது இல்ல. அந்த அளவுக்கு பூமியை விட அளவுக்கு அதிகமான எரிமலைகள் இந்த கிரகத்துல காணப்படுது. இந்த அளவுக்கு எரிமலைகள் காணப்படுறதுனாலே இந்த நிலவு ரொம்பவே ஒரு சூடான ஒரு நிலவா இருக்கு. இந்த நிலவோட எரிமலையிலிருந்து வெளிவரக்கூடிய லாவாவோட வெப்பநிலை கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட போகும். பூமியிலிருந்து வெளிவரக்கூடிய லாவாவோட வெப்பநிலையை விட ரொம்பவே அதிகம். இந்த அளவுக்கு வெப்பநிலையில இரும்பு கூட உருகும். அந்த அளவுக்கு அதிக வெப்பநிலை கொண்ட லாவாக்கள் இந்த நிலவுல இருந்து வெளிவருது. இந்த நிலவுல எதனால இந்த அளவுக்கு எரிமலைகள் வெடிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த நிலவு சுத்தக்கூடிய வியாழன் கோள் தான் இதுக்கு காரணமே. வியாழன் கோளை இந்த நிலவு சுத்தி வர்றதுனாலயே வியாழன் கோளோட அதிகப்படியான ஈர்ப்பு விசை இந்த நிலவை அதிக அளவு பாதிக்குது. இந்த அதிகப்படியான ஈர்ப்பு விசையினாலேயே இந்த நிலவுல எரிமலைகள் அதிக அளவு வெடிக்குது. இந்த அளவுக்கு அதிக எரிமலைகள் வெடிக்கிறதுனாலேயே இந்த ஐயோ நிலவோட தரைப்பகுதி பல நிறங்கள்ல காணப்படும். அதுல முக்கிய நிறங்கள் எது எதுன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், சிகப்பு, கருப்பு, வெள்ளை. இத்தனை நிறங்கள்ல இந்த ஐயோ நிலவு காணப்படுறதுனாலயே இந்த நிலவை ரெயின்போ மூன்னு கூட அழைக்கிறாங்க. இந்த ஐயோ நிலவுல ஆக்சிஜன் கிடையாது. பிற என்ன வாயுக்கள்லாம் இந்த நிலவுல காணப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, எரிமலைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய நச்சு புகைகள் தான் இந்த கிரகத்துல அதிக அளவு காணப்படுது. இந்த ஐயோ நிலவோட சூழல்ல ஒரு மனுஷனால ஒரு செகண்ட் கூட அந்த இடத்துல வாழ முடியாது. இந்த நிலவோட எரிமலைகள் எந்த அளவுக்கு பயங்கரமா வெடிக்கும்னா, தரையில இருந்து ஐநூறு கிலோமீட்டர்ல இருந்து அறுநூறு கிலோமீட்டர் உயரத்துக்கு அதோட எரிமலை குழம்புகள் வெடிச்சு சதறும். இந்த அளவுக்கு உயரமா அதோட எரிமலை குழம்புகள் வெளியில வர்றதுனாலே ஒரு சில நேரத்துல இந்த கிரகத்தை தாண்டி விண்வெளிக்கு கூட இதோட எரிமலை குழம்புகள் போகும். பூமியில இருக்கக்கூடிய எந்த ஒரு எரிமலை வெடிச்சாலும் இந்த அளவுக்கு உயரத்தை எட்டவே முடியாது. அந்த அளவுக்கு உயரமா இந்த ஐயோ நிலவுல இருக்கக்கூடிய எரிமலைகள் வெடிக்குது. என்னதான் இவ்வளவு சூடா இருந்தாலும் இந்த கிரகத்திலையும் குளங்கள்லாம் இருக்கு. அந்த குளத்துல பூமியில இருக்க மாதிரி தண்ணி எல்லாம் இருக்காது. அதுக்கு மாறா சல்பர் இருக்கும். சல்பர் கண்டென்ட் இந்த நிலவுல காணப்படுறதுனாலயே இந்த நிலவை சல்பர் மூன்னு கூட அழைக்கிறாங்க. இந்த மாதிரி மனுஷங்க வாழ்றதுக்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பே இல்லாத ஒரு நிலவு தான் இந்த ஐயோ நிலவே. குளத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது, அதுக்கு பதிலாக சல்பர் இருக்கும். சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் இருக்காது, அதுக்கு மாறா நச்சு கேஸ் இருக்கும். நிம்மதியான இடமா இருக்கும்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் எரிமலைகள் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கண்ணு முன்னாடி மனுஷங்க காணக்கூடிய ஒரு நரகமா தான் இந்த ஐயோ நிலவு இருக்கவே செய்யுது. மனுஷங்க வாழ்றதுக்காக வேற ஒரு கிரகத்துக்கோ இல்ல வேற ஒரு நிலவுக்கோ போனாலும் கடைசி வரைக்கும் இந்த நிலவுல மட்டும் மனுஷங்களால வாழவே முடியாது. மனுஷங்க வாழ்றதுக்கு தேவையான எல்லா சூழலுக்குமே எதிர்மாறான சூழல் கொண்டதுதான் இந்த ஐயோ நிலவே. இந்த ஐயோ நிலவுல வெறும் சல்பர் குளங்கள் மட்டும் காணப்படுறது கிடையாது. அதோட சேர்த்து எரிமலை குழம்புகளும் பல இடங்கள்ல குளங்களா தேங்கி இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த நிலவோட வெப்பநிலை ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனாலே தரைப்பகுதியை உருகி ஓடுற அளவுக்கு ரொம்பவே சூடா இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம பூமியில இருக்கக்கூடிய மலைகள் பெரும்பாலும் டெக்டானிக் பிளேட் நகர்றதுனாலயே அதுங்க மோதுறதுனாலையும் தான் உருவாகும். ஆனா இந்த நிலவுல இந்த மாதிரியான முறையில மலைகள் உருவானது இல்ல. இந்த கிரகத்துல காணப்படக்கூடிய எல்லா மலைகளுமே எரிமலை வெடிப்புனால தான் உருவாகி இருக்கு. இந்த நிலவுல காணப்படக்கூடிய ஒவ்வொரு மலையுமே ரொம்பவே உயரமாகவும் ரொம்பவும் பெருசாகவும் காணப்படுது. இந்த மாதிரி அதிகப்படியான எரிமலைகள் இந்த நிலவுல வெடிக்கிறதுனாலயே தினமுமே இந்த நிலவோட மேற்பரப்பு மாறிக்கிட்டே இருக்கும். எரிமலை வெடிச்சு அந்த லாவா ஆறா ஓடி அது ஒரு நிலப்பரப்பு புதுசா உருவாக்கும். இந்த நிலவுல இந்த சுழற்சி தினமும் நடந்துகிட்டு இருக்கிறதுனாலயே இந்த நிலவோட மேற்பரப்பு தினமுமே மாறிக்கிட்டே இருக்கும்.
இந்த ஐயோ நிலவு நம்ம பூமியோட வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம பூமியோட ரொம்பவே குட்டியா இருக்கும். ஆனா புதன் கிரகத்தோட அளவுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்கும். ஆனா இந்த ஐயோ நிலவு நம்ம நிலவை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். இந்த ஐயோ நிலவு வியாழனுக்கு டைடலி லாக்கடா இருக்கு. இதனால வியாழன் கிரகத்துல இருந்து இந்த ஐயோ நிலவை பார்க்கும்போது அந்த நிலவோட ஒரு பக்கத்தை மட்டும் தான் பார்க்க முடியும். நம்ம நிலவும் பூமிக்கு இந்த மாதிரி தான் லாக் ஆயிருக்கு. நம்ம நிலவையும் பூமியில இருந்து பார்க்கும்போது ஒரு பக்கத்தை மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த ஐயோ நிலவு வியாழனை முழுவதுமா சுத்தி வரதுக்கு சுமாரா ஒன்னு புள்ளி ஏழு பூமி நாட்கள் எடுத்துக்கொள்ளுது. அதாவது நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மணி நேரத்துல இந்த நிலவு முழுவதுமா வியாழனை சுத்தி வருது. வியாழன் கூட சுமாரா தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூறுக்கும் மேற்பட்ட நிலவுகள் சுத்தி வருது.
இந்த நூறுக்கும் மேற்பட்ட நிலவுகள்லயே ரொம்ப ஒரு பெரிய ஒரு நிலவுனா அது கேனிமீட் தான். வியாழன் கோளை சுத்தி வரக்கூடிய நிலவுகள்ல மூணாவது பெரிய நிலவு தான் இந்த ஐயோ நிலவு. ரெண்டாவது இடத்துல கலிஸ்டோ இருக்கு.
இந்த ஐயோ நிலவை ஆயிரத்தி அறுநூத்தி பத்துல கலீலியோ கலீலி தான் கண்டுபிடிக்கிறாரு. அவர் இந்த நிலவை கண்டுபிடிக்கும் போது இந்த நிலவோட சேர்த்து மொத்தமா நாலு நிலவுகளை அவர் கண்டுபிடிக்கிறாரு. அது எந்தெந்த நிலவுகள்னு பாத்தீங்கன்னா இந்த ஐயோ நிலவு ஒண்ணு, அப்புறம் யூரோப்பா, கலிஸ்டோ, கேனிமீட், இந்த நிலவுகள் எல்லாம் கலீலியோ கலீலி கண்டுபிடிக்கிறாரு. இந்த யூரோப்பா நிலவு இந்த ஐயோ நிலவை விட கொஞ்சம் தான் சின்னதா இருக்கும்.
ஆனா என்னதான் இருந்தாலும் வியாழனை சுத்தி வரக்கூடிய நிலவுகள்லயே ரொம்ப ஒரு சூடான ஒரு நிலவுனா அது இந்த ஐயோ தான்.
இந்த ஐயோ நிலவிற்கும் வியாழன் கிரகத்துக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர். இந்த இடைப்பட்ட தூரத்துல புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இந்த ஏழு கிரகத்தையுமே வைக்க முடியும். அந்த அளவுக்கு வியாழன்ல இருந்து தொலைவில் இருக்கு இந்த ஐயோ நிலவு. இந்த நிலவுல இந்த அளவுக்கு எரிமலைகள் வெடிச்சு இந்த நிலவு இந்த அளவுக்கு சூடா இருக்கிறதுக்கு காரணமே வியாழனோட ஈர்ப்பு விசை இந்த நிலவை பாதிக்கிறதுனாலதான். ஒருவேளை அதிகப்படியான ஈர்ப்பு விசையினால இந்த ஐயோ நிலவு வியாழனுக்குள்ள விழுந்துட்டா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா வியாழனோட ஈர்ப்பு விசையினால இந்த நிலவு கொஞ்சம் கொஞ்சமா வியாழனுக்குள்ள விழுகக்கூடிய நேரத்துல இந்த நிலவுல இப்ப வெடிக்கக்கூடிய எரிமலைகளை விட நூறு மடங்கு எரிமலைகள் ரொம்பவே சக்தியா வெடிக்கும். அந்த வெடிப்புல இருந்து வெளிவரக்கூடிய எரிமலை குழம்புகள் அந்த ஐயோ நிலவை விட்டு ஸ்பேஸுக்கே போகும். வியாழன் கிரகத்தோட ஈர்ப்பு விசை ரொம்பவே சக்தி வாய்ந்ததா இருக்கிறதுனாலயே இந்த ஐயோ நிலவு கொஞ்சம் கொஞ்சமா வியாழன் கிட்ட போகும்போது பல துண்டுகளா அந்த நிலவு சிதறும். அப்படி சிதறிய துண்டுகள்லாம் எப்படி சாட்டர்ன் கிரகத்தை சுத்தி ஒரு வளையம் இருக்கோ அதே மாதிரியே ஜூபிட்டரை சுத்தி ஒரு வளையத்தை உண்டாக்கும். அப்படி ஒருவேளை இந்த ஐயோ நிலவு இந்த மாதிரி பல துண்டுகளா சிதறி இந்த மாதிரி வளையத்தை உண்டாக்காம நேரடியா வியாழனுக்குள்ள விழுந்துச்சுன்னா பலாயிரம் டிகிரி செல்சியஸ்ல கொதிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஐயோ நிலவு வியாழனோட வாயு மேகங்கள்ல கலந்து உடனடியா ஆவியாகும். அதோட வியாழனோட அதிகப்படியான ஈர்ப்பு விசையில அந்த நிலவு வியாழனுக்குள்ளேயே முழுசா கரைஞ்சிரும். வியாழன் கிரகத்தோட ஈர்ப்பு விசையினால இந்த நிலவு வியாழனை நோக்கி வந்துச்சுன்னா இந்த ரெண்டு வாய்ப்புகள் தான் இருக்கு.